Hi friends, welcome to M T cooking. என்னோட M T cooking சேனலுக்கு நீங்கள் தர சப்போர்ட்டுக்கு முதல்ல thanks. என்னோட M T cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. இன்றைக்கு நாங்கள் காரசாரமான ஒரு கரம் சுண்டல்லாம் செய்ய போகிறோம். கரம் சுண்டல் என்றாலே எல்லாருக்கும் விருப்பம்தான். அநேகமான ஆக்கள் ரோட்டிலேயோ பீச்சிலேயோ தான் வாங்கி சாப்பிடணும். செய்யறது சரியான கஷ்டம் என்று நினைக்கிறதையும் போல. அப்ப இன்றைக்கு பாருங்கோ, இந்த வீடியோவை பாருங்கோ, எவ்வளவு ஈஸியண்டு. முதல்ல நாங்கள் இருநூற்றி ஐம்பது கிராம் கடலையே இரவே தண்ணி விட்டு ஊற வைப்போம். ஊற வைக்கலையே வடிவா நாங்கள் அதை கழுவி போட்டு மூடி ஊற வைப்போம். விடிய செய்யறதுன்னா நைட்டு ஊற வைப்போம், பகல் செய்யறதுன்னு சொன்னா காலமா ஊற வைப்போம். சரி, என்னென்ன சாமான் தேவைன்னு பார்ப்போம். இருநூற்றி ஐம்பது கிராம் கடலை, ஒரு கேரட், மூன்று நாலு வெங்காயம், அதுவும் கொண்ட அளவுக்கு ஏற்ற மாதிரி, ஒரு மூன்று பச்சை மிளகாய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனித்தூள், மற்றது உப்புத்தூள் உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி, மரவள்ளி பொரி, மற்றது டொமேட்டோ ketchup, ஒரு மாங்காய். இவ்வளவு சாமான் தான் எங்களுக்கு தேவையானது. சரி, கர் ஊறின கடலையை நாங்கள் இப்ப கடலைக்கு மேலே தண்ணி நிற்கிறது மாதிரி அளவா விட்டோம்னு சொன்னால் எங்களோட சத்துகள் எல்லாம் வீணா போகாது. அந்த அளவு தண்ணியிலேயே அவிஞ்சு வரும். அப்ப நாங்கள் அவிய வைக்கலையே ஒரு டீஸ்பூன் உப்புத்தூள் போடுவோம். ப்ரெஷர் குக்கரில் மூடி ஒரு அஞ்சாறு விசில் வந்த உடனே இறக்குவோம். கடலை அவியட்டு நாங்கள் இப்போ ஒரு மாங்காயை தோலை சீவி கழுவி போட்டு அதை கரட் ஸ்க்ரேப்பரில் போட்டு ஸ்க்ரேப் பண்ணுவோம். விரும்பினா நீங்கள் சின்ன சின்ன துண்டாக வெட்டி கூட போடலாம். அடுத்தது கேரட்டையும் நாங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாக ஸ்க்ரேப் பண்ணுவோம். வெங்காயத்தையும் சின்ன சின்ன துண்டாக வெட்டுவோம். அதே மாதிரி பச்சை மிளகாயையும் வட்டம் வட்டமாக அப்படியே வெட்டுவோம்.
பாருங்க, கடலை அவிஞ்சு எப்படி வந்துட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட நான் வடிக்க இல்லை, அவ்வளவும் அப்படியே அவிஞ்சிட்டு. இதுதான் ஸ்க்ரேப் பண்ணின கேரட், மாங்காய், வெட்டின வெங்காயம், பச்சை மிளகாய், மரவள்ளி பொரி. இப்போ நாங்கள் அடுப்பில் சட்டியை வச்சு ஒரு கப் தண்ணி விடுவோம். அதுக்குள்ள ஒரு டீஸ்பூன் உப்புத்தூள் போட்டு ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டு நல்லா மூடி கொதிக்க வைப்போம். தூள் கொஞ்சம் அவிஞ்சு தண்ணி வத்தணும்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ ketchup விட்டு நல்லா கலக்கி போட்டு அவிய விடுவோம். எங்களுக்கு கார சாரத்தை தாரது இந்த கலவை தான். பாருங்கோ எப்படி இருக்கண்டு. இப்போ நாங்கள் மரவள்ளி பொரிய சின்ன சின்ன துண்டா உருத்துவோம். இப்போ சட்டி அடுப்பில் வச்சு அவிச்ச கடலையை போட்டு அதுக்குள்ள நாங்கள் வெட்டின பச்சை மிளகாய், கேரட், மாங்காய், வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வடிவா ஒருக்க ஹீட் பண்ணுவோம். நாங்கள் நல்லா போட்டு அவிக்கக்கூடாது. என்னன்னு சொன்னால் கேரட் வெங்காயம் எல்லாம் அவிஞ்சு வேறு ஒரு டேஸ்ட் வந்துடும். இது அவியக்கூடாது. எல்லாத்தையும் நல்லா போட்டு கலக்குவோம். இப்போ நாங்கள் சொட்டு உப்புத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்புத்தூள் போட்டு நல்லா கிளறுவோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் தூள் செத்தல் இதுக்குள்ளையும் போட்டுட்டோம், கடலைக்குள்ளையும் போட்டு அவிச்சிட்டோம். நாங்கள் இப்போ கொஞ்சம் போட்டால் போதும்.
இப்போ நாங்கள் காய்ச்சி வச்சிருக்கிற அந்த கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் கிளறணும். ஒரே அடியாக விட்டமா இருந்தால் எங்களுக்கு கடலைக்குள்ள சேராது. கிண்டி கிண்டி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நாங்கள் அதுக்குள்ள சேர்க்க வேணும். இப்போ நாங்கள் மரவள்ளி பொரிக்க போட்டு எல்லாமா கிளறுவோம். இப்போ டொமேட்டோ ketchup பை விடுவோம். அது கூட தேவைக்கேற்ற மாதிரி இன்னும் நீங்கள் கூட விடுறதுனாலும் விடலாம். விட்டு கலக்குவோம். இப்போ எங்களோட காரசாரமான கரம் சுண்டல் ரெடி. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் கரட், கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் மாங்காய் ஸ்க்ரேப் பண்ண எல்லாத்தையும் போட்டு நாங்கள் டெக்கரேட் பண்ணி சாப்பிடுவோம். கரம் சுண்டல் என்றாலே எல்லாருக்கும் அது இந்த மணமே தனி மணம், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு மணம்தான் இந்த கரம் சுண்டல் என்ற மணம். இந்த கரஞ்சுண்டல் எந்த ஏஜில் இருக்கிறவைகளுக்கும் ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு தான். அதோட எல்லாருக்கும் விருப்பமான ஒரு சாப்பாடு தான். நீங்கள் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒருக்கா செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவா.